வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை வேட்பாளராக்குவது குறித்து ராஜபக்சர்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும், எஸ்பி அட்வைஸ். எந்த ஒரு தலைவராலும் தனித்து சாதிக்க முடியாது, தேரர் விடுத்த எச்சரிக்கை. அதிகாலையில் பாரிய விபத்து, கொழும்புக்கான நீர் விநியோகம் தொடர்பில் அவசர அறிவிப்பு. புலமைப்பரிசில் பரீட்சையில் ஏற்படவுள்ள மாற்றம், கல்வி அமைச்சின் புதிய திட்டம். நாடளாவிய ரீதியில் இன்று இடம்பெற்ற புனித ஹஜ் பெருநாள் தொழுகை. இங்கிலாந்து தப்பிச் செல்ல முயன்ற இளம் தமிழ் பெண் கட்டுநாயக்கவில் கைது. நாய்க்குட்டி வளர்த்த சிறுமிக்கு நேர்ந்த சோகம், திடீர் மரணத்தால் அதிர்ச்சியில் மக்கள். கடும் காற்றுடன் கொந்தளிப்பு, கடலில் பயணம் செய்வோருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சீனாவுக்கு விற்பனை செய்யப்படும் பாலியல் நேரலை காட்சிகள், இலங்கையில் சிக்கிய இளம் தம்பதியினர்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Ranil விக்ரமசிங்கவை வேட்பாளராக்குவது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர், முக்கியமாக ராஜபக்சர்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவை தேர்ந்தெடுப்பார்களாக இருந்தால் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பிரிந்து சென்றவர்களும் ஏனைய சிறு சிறு கட்சிகளும் பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணையும். அவ்வாறு இல்லாது பொதுஜன பெரமுன தனியொரு நபரை நிறுத்துமாக இருந்தால் நான்கில் ஒரு பங்கு கூட பெறாது தோல்வியை சந்திக்கும். எனவே இது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் முக்கியமாக ராஜபக்சர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். எனவே ஒரு அடி பின்னால் வைத்து நாட்டை பற்றி சிந்தித்து ராஜபக்சர்கள் முடிவொன்றை எடுக்க வேண்டும். அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஒரு தீர்மானத்திற்கு வந்து ரணிலை வேட்பாளராக தேர்ந்தெடுத்தால் நல்லது என நான் நினைக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க வானத்தில் இருப்பதை போன்று கற்பனையில் இருக்கின்றார். ஒரு நாள் பாதாளத்திற்குள் விழப்போவதை அறியாதுள்ளார். எனவே ரணிலும் அவருடன் இருப்பவர்களும் எடுக்க வேண்டிய முழு முயற்சிகளையும் முன்னெடுத்து அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக நிற்க முன்வர வேண்டும். ஆகவே பொதுஜன பெரமுனவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒருமனதாக தீர்மானித்து முடிவொன்றை எடுக்க வேண்டும். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க இருந்தால் எம்மால் தேர்தலை வெற்றி கொள்ள முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
எதிர்காலத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எந்த ஒரு தலைவராலும் தனித்து சாதிக்க முடியாது என தேசிய நாமல் உயன அமைப்பின் ஸ்தாபகர் வனவாசி ராகுல தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நாமல் உயன வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் அரசியல் அதிகாரத்தை ஒவ்வொரு தனிநபரின் கையில் எடுக்க முயலாமல் தனித்து செல்லாமல் சிங்கள, தமிழ், முஸ்லிம் கட்சிகள் அனைத்தையும் ஒரே மேசையில் கூட்டி தேசிய அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். இப்போது ஒரு தேர்தல் நெருங்கிவிட்டதாக தெரிகிறது.
இருநூற்றி இருபத்தி ஐந்து அரசியல்வாதிகளில் ஒவ்வொருவரும் கூட்டணி அமைத்து கட்சி மாற துடிக்கின்றார்கள். நாட்டின் மற்றும் அதன் மக்களின் நலனுக்காக இதை செய்வதாக அவர்கள் கூறுகின்றனர். கட்சி நலன்களையும் தனிப்பட்ட ஆதாயங்களையும் புறந்தள்ளிவிட்டு அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய அரசாங்கத்தின் மூலம் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். நாட்டில் வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது. அதாவது ஒரு சாதாரண மனிதனால் வாழ முடியாது. ஒரு பள்ளி புத்தகத்தின் விலை எவ்வளவு? மருந்தகத்திற்கு சென்று மருந்துகளின் விலை எவ்வளவு? ஒரு ஏழை எப்படி மருந்து வாங்க முடியும்? வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது மற்றும் நாடு கடனில் உள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் இந்நிலையை மாற்ற வேண்டும். அதை தவிர்த்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நாட்டை இங்கிருந்து கட்டியெழுப்புவதற்கான அமைப்பு இந்த நாட்டில் எவருக்கும் இல்லை என தேரர் மேலும் தெரிவித்துள்ளார்.
லபுகம நீர்த்தேக்கத்திலிருந்து கொழும்புக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் பெரிய குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் நீர் விநியோகம் தாமதமாகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு ஹைலெவல் வீதியின் கொடகம பகுதியில் இன்று அதிகாலை காரொன்று வீதியை விட்டு விலகி குழாயில் மோதியதில் இவ்வாறு உடைப்பு ஏற்பட்டுள்ளது. நீர்க்குழாயில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதால் அதிகளவில் நீர் வெளியேறி வீணாகி வருவதுடன் குறித்த இடத்தில் உள்ள மின்கம்பமும் உடைந்து வீதியில் வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சிக்கிய கார் சாரதி உட்பட இருவர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இருவரும் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த கார் அதிவேகமாக வந்து வீதியை விட்டு விலகி தண்ணீர் குழாயில் மோதி கவிழ்ந்துள்ளமையினால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த நீர் குழாயில் ஏற்பட்ட பாரிய சேதம் காரணமாக கொழும்புக்கான நீர் விநியோகம் தாமதமாகலாம் என நீர்வளங்கள் சபையின் மகரகம வலய அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் தனியார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் சகான சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் காலாண்டில் பத்து சதவீத பொருளாதாரம் சுருங்கியிருந்த நிலையில் தற்போது ஐந்து புள்ளி மூன்று சதவீத பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் உள்ளது. அதன்படி வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் தனியார் வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதனையும் அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. நாட்டில் சுதந்திர சந்தைக்கு தேவையான சூழலை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து தற்போதைய பொருளாதார வளர்ச்சி வரை அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் கடன் மறுசீரமைப்பில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் மூன்றாவது தவணை சர்வதேச நாணய நிதியத்தால் வெளியிடப்பட்டது. இலங்கையை உடைக்க முடியாத பொருளாதாரமாக மாற்றி நீண்டகால பொருளாதார வேலை திட்டத்திற்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்கி சர்வதேச நாணய நிதியம் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றி மக்கள் இலகுவாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவது அரசாங்கத்தின் நம்பிக்கையாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சையில் இருந்து மாத்திரம் பெற முடியாது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
தரம் நான்கு மற்றும் ஐந்தில் பரீட்சை மதிப்பெண்களில் முப்பது சதவீதம் பெற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அதை முறையாக மதிப்பிடுவது ஆசிரியரின் பொறுப்பு என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்களின்படி தரம் ஒன்று தொடக்கம் பத்து வரையான முன்னோடி திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலமாக எதிர்காலத்தில் மாணவர்கள் இருபத்தி ஒரு வயதிற்குள் முதல் பட்டங்களையும், இருபத்தி மூன்று வயதிற்குள் முதுகலை பட்டங்களையும், இருபத்தி ஏழு வயதிற்குள் கலாநிதி பட்டங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஈதுல் அல்ஹா புனித ஹஜ் பெருநாள் தொழுகை இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இன்று சிறப்பாக நடைபெற்றன.
அந்த வகையில் ஈதுல் அல்ஹா புனித ஹஜ் பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் அம்பாறை மருதமுனை கடற்கரை திறந்த வெளியில் இன்று நடைபெற்றது. இதன்போது மருதமுனை தாருல் ஹூதா மகளிர் இஸ்லாமிய அரபு கல்லூரியின் பணிப்பாளர் கலாநிதி எம் எல் எம் முபாரக் மதனி தொழுகை நடாத்தி பிரசங்கமும் நிகழ்த்தினார். அம்பாறை, நற்பிட்டிமுனை, கல்முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், அக்கரைப்பற்று, பொத்துவில் உள்ளிட்ட முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலும் பெருநாள் தொழுகை பரவலாக இடம்பெற்றன. மேற்படி பகுதிகளில் இடம்பெற்ற பெருநாள் தொழுகைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மூதூர் பொது விளையாட்டு மைதானத்தில் ஹஜ் பெருநாள் தொழுகை இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு இடம்பெற்றது. இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொழுகையினை ஆர் இமாம் மௌலவி நிகழ்த்தினார். ஹஜ் பெருநாள் தொழுகையினை மூதூர் அல் ஹசனாக் சமூக அபிவிருத்தி மையம் ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு புத்தளம் இஸ்லாமிய கலாச்சார நலன்புரி சங்கம் ஏற்பாடு செய்த பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் புத்தளம் சாஹிரா தேசிய கல்லூரி கருப்பு தரவை மைதானத்தில் இடம்பெற்றது. பெருநாள் தொழுகை மற்றும் குத்பா என்பவற்றினை புத்தளம் இஸ்லாஹியா அரபு கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அஷேக் எம் எச் எம் மின்ஹாஜ் நடாத்தினார். இதன்போது புனித இஸ்லாம் மார்க்கத்திற்கான இப்ராஹிம் நபியும் அவரது குடும்பத்தினரும் செய்த தியாகத்தை மிகவும் அழகான முறையில் தெளிவுபடுத்தினார். மேலும் இலங்கை பொருளாதார நிலைமை சீராகவும் பலஸ்தீன மக்களின் விடிவுக்காகவும் விசேட துவா பிரார்த்தனையும் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் புத்தளத்தில் வாழும் முஸ்லிம் மக்கள் புத்தாடைகளை உடுத்தி நறுமணம் பூசி மக்கள் பெரும் எண்ணிக்கையிலானோர் தொழுகைகளுக்காக வருகை தந்திருந்தனர். மேற்படி பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்ட அனைவரும் ஒருவருக்கொருவர் தமது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதேவேளை மன்னார் மூர்வீதி ஜும்மா பள்ளிவாசலில் இன்றைய தினம் ஹஜ் பெருநாள் தொழுகை இடம்பெற்றது. காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பெண்களுக்கும் காலை ஏழு முப்பது மணிக்கு ஆண்களுக்கும் பெருநாள் தொழுகை இடம்பெற்றது. இத்தொழுகை மூர்வீதி ஜும்மா பள்ளிவாசலின் மௌலவி எம் அசீம் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஹஜ் பெருநாளின் முக்கியத்துவம், அல் குர்ஆன் சமய நற்சிந்தனைகள் பற்றியும் இங்கு எடுத்துக் கூறப்பட்டது.
இங்கிலாந்துக்கு ரகசியமாக தப்பிச் செல்ல முயன்ற இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திருகோணமலையை சேர்ந்த இளம்பெண் மற்றொரு நபருடன் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போதே விமான நிலைய அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணியளவில் தோஹா நோக்கி செல்வதற்காக கட்டார் ஏர்வேஸ் விமானமான கே ஆர் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது அனைத்து விமான அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு சேவை மையத்தில் கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை குறித்த இளம்பெண் சமர்ப்பித்துள்ளார். இதன்போது கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படத்தில் வித்தியாசம் காணப்பட்டமையினால் தலைமை குடிவரவு அதிகாரியிடம் விசாரணைக்கு அனுப்பி அனைத்து ஆவணங்களும் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் குறித்த பெண்ணின் கடவுச்சீட்டு போலியானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது இங்கிலாந்து கடவுச்சீட்டு வைத்திருக்கும் மானிப்பாய் பகுதியை சேர்ந்த அறுபது வயதுடைய நபரும் பெண்ணுடன் விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்த நிலையில் அவர் குறித்த பெண்ணை இங்கிலாந்து அழைத்து செல்வதற்கு தரகராக பணியாற்றினார் எனவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இருவரும் குடிவரவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்கள் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு எதிராக இலங்கை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய விசேட நடவடிக்கையினால் குற்றச்செயல்கள் இருபத்தி மூன்று சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட போதைப்பொருள் பாவனையாளர்களை அவர்களது குடும்பங்களுடன் ஒன்றிணைக்கும் நிகழ்வு பத்திரமுல்லையில் இடம்பெற்ற போது போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கையின் வெற்றியை அறிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் அதிகளவு போதைப்பொருள் விநியோகம் இடம்பெறுவதாகவும் நுகேகொட மற்றும் கல்கிசை பிரதேசங்களில் அதிகளவான பாதிப்புகள் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வருட இறுதிக்குள் இலங்கையில் குற்ற செயல்கள் ஐம்பது சதவீதமாக குறையும் என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆறு மாதங்களுக்குள் இந்த நடவடிக்கையின் மூலம் ஐந்தாயிரம் போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் வலையமைப்பில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானவற்றை நாங்கள் அகற்றிவிட்டோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை வாழ் மக்களுக்கு போலீஸ் தலைமையகம் அவசர பாதுகாப்பு எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் என கூறி நபர்களை அல்லது சொத்துக்களை தேடும் போது அவர்களின் அடையாளத்தை உறுதி செய்ய அட்டையை கோரும் உரிமை பொதுமக்களுக்கு உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் குற்றச்செயல்களை தடுக்க முடியும் என போலீஸ் தலைமையகம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடவாமுள்ள சந்தியில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் என கூறிக்கொண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான கைத்தொலைபேசி மற்றும் பணப்பையை திருடிக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். பொருட்கள் மீள வேண்டுமென்றால் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயுடன் மருதானை போலீஸ் நிலையத்திற்கு வருமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான முறைப்பாட்டை பெற்றுக்கொண்ட போலீசாரின் விசாரணையில் போதைப்பொருள் கடத்தலுக்கு தொடர்புடையவர்களே இவ்வாறான செயலில் ஈடுபட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது திருடப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொழும்பின் புறநகர் பகுதியான கொலன்னாவ மகளிர் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் வெறிநாய் கடி நோய் காரணமாக உயிரிழந்துள்ளார். பதினான்கு வயதுடைய ஹன்சனி ஒல்கா ஜெயவீர என்ற மாணவியே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இவர் வீதியிலிருந்து ஒரு நாய்க்குட்டியை வீட்டிற்கு கொண்டு வந்து சுமார் ஒன்றரை மாதங்கள் வளர்த்துள்ளார். இந்த நிலையில் நாய் திடீரென உயிரிழந்துள்ளது. நாய் உயிரிழந்து ஒரு மாதத்திற்கு பின் ஹன்சனி வெறி நாய்க்கடி நோய் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. அவருக்கு நேர்ந்த நிலைமையால் கொலன்னாவை பிரதேச மக்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். இந்த நிலையில் தங்கள் செல்ல பிராணி இறந்தால் அல்லது நோய்வாய்ப்பட்டால் அதனை உன்னிப்பாக அவதானிக்குமாறும் மருத்துவர்கள் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தவறான காணொலிகளை இணையத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்து சீன நிறுவனத்திற்கு விற்பனை செய்யும் பெரிய அளவிலான மோசடியை பிலியந்தலை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பிலியந்தலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பிலியந்தலை படகெத்தர பிரதேசத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்த இளம் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையின் போது கொள்ளுப்பட்டியில் முன்னர் வசித்த தம்பதியினர் கடந்த மார்ச் மாதம் இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. போலீஸ் சோதனையின் போது மற்றொரு தம்பதியினர் இருந்ததும் அவர்கள் மோசடியில் நேரடியாக ஈடுபட்டதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இரு தம்பதியினரும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட தம்பதியர்கள் மயக்க மருந்து மாத்திரைகள் வைத்திருந்தமை மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிலியந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பிச் சென்ற கைதி ஒருவர் போதைப் பொருளுடன் கிளிநொச்சி பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி அக்கராயன் காட்டு பகுதியில் உள்ள வீடொன்றில் பதுங்கியிருந்த போது குறித்த நபர் யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது குறித்த நபரிடமிருந்து மூன்று கிலோ எண்ணூறு கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டதுடன் மேலதிக விசாரணைக்காக யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் குறித்த நபர் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இவர் யாழ் மாவட்டத்தில் பல குற்றச் செயல்களுக்காக நீதிமன்றங்களினால் சிறந்த பிடியாணை விதிக்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.